இது வந்து பிச்சு போட்ட காரக்கோழி, பயங்கர பட்டர்லாம் போட்டு வேற லெவலில் பண்ணியிருக்காங்க பாரு. அடி பொலி, அப்படியே மவுத் வாட்டரிங்காகவே கூட்டிகிட்டு இருக்கேன் எனக்கு. லைட்டாக ஸ்பைசஸாக இருக்குது, லைட்டாக கொஞ்சம் ஹெவியாகவே ஸ்பைஸாக இருக்குது. அடா பாவிங்களா, என்ன மாதிரி இருக்கு பாருங்க உள்ள. Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அடையாறில் இருக்க ERODE AMMAN MESS. நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர்கிட்ட லஞ்ச் எங்கே சாப்பிடலான்னு கேட்கும்போது நிறைய பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்ண ரெஸ்டாரண்ட் வந்து இந்த ERODE AMMAN MESS தான். ஸோ இங்கே வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நான்வெஜ் மீல்ஸ் கிடையாது, ஒன்லி வெஜ் மீல்ஸ் தான். ஸோ மீல்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு ஸோ பேரே தெரியாத சில டிஷ்ஷஸ்லாம் வாங்கி சாப்பிடலாம் இங்கே வந்துருக்கோம். ஸோ வாங்க ERODE AMMAN MESS சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ எல்லாம் வந்துருச்சு. Thank you brother. So actually உங்களோட ரெஸ்டாரண்ட் வந்து இன்சைட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி ஒரு மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும்ல, அந்த டவுனில் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி வந்து செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம மேலேருந்து கீழே இறங்கி வர்றோம். அண்ட் இவங்களோட ஆம்பியன்ஸ் அப்புறம் லைட்டிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது ஆக்சுவலி. ஸோ ஃபுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சார் நல்லாம்பட்டி சிக்கன் ரைஸ் இது நம்ம கடையோட signature dish sir.
ஓகே சார், Nallampatti chicken. Okay sir,
Yes sir. It's parotta. இது பிச்சி போட்ட காரக்கோழி சார்.
okay sir, okay.
நம்ம கடையோட சிக்னேச்சர் தான். Japan chicken sir additional is நம்மளோட எல்லாரோட கடையோட ஃபேவரட் சார் இது.
அதெல்லாம் okay sir. ஃபேவரட் என்ன சாப்பிடுவோம்?
Yes, parotta is good sir.
இது கூட என்ன சார் கலந்து சாப்பிடணும்?
Parotta நல்லாயிருக்கு.
Parotta good, அதான் கொடுத்துருங்க. ஓகே.
பரோட்டா நல்லாயிருக்கு சார். பரோட்டாக்கு காம்ப்ளிமெண்ட்ரி கிரேவி சார் இது.
இது complimentary Okay sir.
Yes sir. Kola உருண்டை சார். நம்ம வந்து மட்டன் கோலா உருண்டை நம்ம கடையில் நல்லாயிருக்கும்.
கோலா உருண்டை. ஓகே சார். இது என்ன நல்லம்பட்டின்னு சொல்லிங்க, அது என்ன sir different?
Nallampatti வந்து கோயம்புத்தூர் ஸ்டைல் சார். அதாவது கருவேப்பிலை மசாலா, பள்ளிப்பாளையம் மசாலாலாம் போட்டு வரமிளகாலாம் போட்டு நம்ம பரட்டின சாப்பாடு மாரி இருக்கும்.
Coimbatore style sir. ஓகே, சரி, okay okay okay, nice, thank you sir.
நல்லாயிருக்கும் அது. Welcome sir.
சரிங்க, ஓகே, சரி சரி சார், ஓகே சார்.
கோழி ரசம் சார் இது. நம்ம கடையோட இது நல்லாயிருக்கும். சிக்னேச்சர் தான் இதுவும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
இவ்வளோ தான் சார் ஃபுட்டு, என்னோடய ஃபுட்டு.
ஆ ஆமாம் சார்.
சரி, ஃபைன். ஸோ கைஸ், அவர் சொன்ன மாதிரி நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பேரில் இருக்க டிஃப்ரெண்ட்டான சிக்கன்ஸ்லாம் வந்தாங்க. இது வந்து அந்த பேர் மாதிரி இந்த நல்லம்பட்டி ரைஸ்லாம் வந்து அது என்னன்னே தெரில. ஸோ நம்ம சாப்பிட்டா தெரியும். லைக் எனக்கு தெரிஞ்சு ஒரு இந்த ஊர் சைட்லாம் இருக்கும் போல இருக்குது, அந்த மாதிரி ஒரு பெரட்டல்னார் அவர், அதுக்காக அது வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஜப்பான் சிக்கன், நான் இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லை. சரி, எல்லாரும் சாப்பிட்டு பார்த்து அப்படி இருக்குது இப்படி இருக்குன்றாங்களே, அதையும் நம்ம சாப்பிட்டு பார்த்துலாம் வந்துட்டோம். ஸோ இவங்ககிட்ட வந்து ஃபர்ஸ்ட் வந்து கோழி ரசம் ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ கோழி ரசம் நல்லா வந்து எண்ணெய் மிதக்க மிதக்க சூப்பராக கொடுத்துருக்காங்க. கொத்தமல்லி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ குடிப்போமா? வா, இது ரசம்பா, செம்ம மசாலா ஃப்ளேவர்ப்பா. அப்படியே அந்த ரசத்தோட ஃப்ளேவர்லேயும் இருக்குது. அந்த கோழியோட ஸ்மெல் லைட்டாக அந்த கோழி நான்வெஜ் ஸ்மெல் வருது, செம்மையாக இருக்குது. பட் டேஸ்ட் ஃபுல்லாக அந்த மசாலா வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதோ மசாலா போட்டிருக்காங்க போல இருக்குது, நல்லா இருக்குது. லைக் வீட்டில் குடிக்கிற ரசம் ப்ளஸ் அதில் வந்து நான்வெஜ் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது, தரமாக இருக்குது. இதோட ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னு வச்சுக்கேன் 40 ரூபா. இந்த பக்கம் வச்சுக்கலாம். ஸோ இது 40 ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த டம்ளரில் வந்து ரசம் கொடுப்பாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு பரோட்டா சாப்பிடுவோம்.
ஸோ இந்த பரோட்டா கூட வந்து நிறைய சிக்கன் இருக்குது. ஒரு நிமிஷம் சிக்கன் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். ஸோ சிக்கன் இது வந்து பிச்சு போட்ட காரக்கோழி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜப்பான் சிக்கன், இதுதான் அது. ஜப்பான் சிக்கன் வந்து செம்மையாக வந்து பயங்கர பட்டர்லாம் போட்டு வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. பாருங்க க்ரீம் பாருங்கள் எவ்வளோ க்ரீம் இருக்குது. அதுக்கப்புறமா பரோட்டா. ஸோ இந்த பரோட்டாவை எடுத்து அதுக்கு ஒரு சால்னா கொடுத்துருக்காங்க. பட் நம்ம இதை சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் அந்த சால்னா சாப்பிடுவோம். பரோட்டாவை பிச்சு நாட்டுக்கோழி, ஐ மீன் இது காரக்கோழி, பிச்சு போட்ட காரக்கோழி அந்த மசாலாவோட எடுத்து சாப்பிடுவோமா? ஸோ ஃபர்ஸ்ட் பைட் ஆஃப் பிச்சு போட்ட காரக்கோழி. அந்த காரக்கோழியில் பயங்கரமான மசாலா ஃப்ளேவருங்க. தனியாக சாப்பிட்டா தெரியும். அடிப்பொலி, சரியான காரக்கோழி. லைட்டாக ஸ்பைசஸாக இருக்குது, லைட்டாக கொஞ்சம் ஹெவி ஸ்பைஸாக இருக்குது. பட் அதில் போட்டிருக்க அந்த இன்க்ரீடியன்ஸு, மசாலா ஃப்ளேவரு, அதில் போட்டிருக்க அந்த பச்சை மிளகா வேறு தனியாக போட்டிருக்காங்க, ஏன்னா காரத்துக்காக. இப்போ பாருங்கள், இதில் மேலே தெரியுது பச்சை மிளகாங்க பாருங்கள். ஸோ மேட்ரு என்னன்னா, எனக்கு சாப்பிடும்போது விக்கல் விக்கல் வர அளவுக்கு காரமாயிடுச்சுன்னா பார்த்துங்க. ஸோ அந்த அளவுக்கு ஸ்பைசஸ் போட்டு பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. But I love that actually காரக்கோழி, பிச்சு போட்ட காரக்கோழி சூப்பராக இருக்குது. நான் ஆக்சுவலி இதுதான் எதிர்பார்த்தேன், எப்போ போகிற ஒரு மீல்ஸு அதே மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடலான்னு. சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்து ஜப்பான் சிக்கன். ஸோ ஜப்பான் சிக்கனில் அந்த நீங்கள் அந்த இதெல்லாமே பார்த்துருப்பீங்க, அந்த க்ரீமியாக இருக்கிறது அண்ட் சிக்கனு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. ஸோ அதான் நம்ம சாப்பிட போகிறோம். அதனால் அந்த மசாலாவில் முக்கி, அந்த க்ரீமியில் முக்கி அங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. இது ஒரு 2-3 தடவை காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவ்வளோ நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பட் ஸ்வீட்டாக இருக்கும், நாங்கள் நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பட் பச்சை மிளகா மேலே மேலே கட் பண்ணி அப்படியே போட்டிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். லைக் வந்து ஸ்பைசி அண்ட் ஸ்வீட்னஸ் ரெண்டுமே கலந்துருக்கு. ஸோ டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணும்னா கண்டிப்பாக இந்த ஜப்பான் சிக்கன் ட்ரை பண்ணால் நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் சிக்கனில் இந்த மாதிரி ஒரு ஐட்டம் சாப்பிட்றேன். நான் காரமும் அண்ட் ஸ்வீட்னஸ் வந்து ஃபீல் குட், சூப்பராக இருக்குது. அப்படியே மவுத் வாட்டரிங்காகவே கூட்டிகிட்டு இருக்கேன் எனக்கு. அதில் சூப்பராக க்ரீமியாக போட்டிருக்காங்க. ஜப்பான் சிக்கன் நிறைய இடத்துல எங்கெங்கே கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. பட் நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே தான் சாப்பிட்றேன். பட் ரொம்ப நாளாக சாப்பிடணும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அது இங்கே வந்து அந்த ஆசை வந்து நிறைவேறிச்சு. ஸோ இந்த நல்லம்பட்டி அதோட சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வெயிட்டிங். ஏன்னா வந்து அதில் நிறைய குண்டு குண்டு காஞ்ச மிளகாலாம் மேலேயே தெரியுது. மேபி ஸ்பைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம அது போயிடலாம். இங்கே பாருங்கள், நான் சொல்லணும்ல, பார்த்தீங்கன்னா you can see காஞ்ச மிளகா, சிக்கன், முட்டை சிமிலர் இருக்குது பாருங்க. குண்டு காஞ்ச மிளகா சொன்னால் அதுவும் இங்கே இருக்குது. இதை நம்ம அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். So first bite of Nallampatti சாப்பாடா, நல்லம்பட்டி ரைஸ். இதில் வந்து எக்கும் இருக்குது, சிக்கனும் இருக்குது. நம்ம சிக்கன் வாங்கியிருக்கோம்.
அடாடா, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த ரைஸு. சிக்கன் ரைஸ்லேயே வந்து டிஃப்ரெண்டாக இருக்குது. எப்படி இருக்குன்னா அந்த மிளகா இருக்குல்ல, அந்த மிளகாவோட ஃப்ளேவரு செம்மையாக டாமினேட் பண்ணி அந்த கருவேப்பிலை வாசம் வேற மாதிரி இருக்குது இந்த ரைஸு. எனக்கு தெரிஞ்சு சாப்பிட்லாம். ஒன்றும் இல்லை, 250 ரூபா அந்த ரைஸு. லைக் ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே இருக்குது. நிறைய மீட் போட்டிருக்காங்க, கருவேப்பிலை போட்டிருக்காங்க, பச்சை மிளகா அண்ட் காஞ்ச மிளகா. இந்த காஞ்ச மிளகா போட்டு காரசாரமாக கொடுத்துருக்காங்க. I think இது லைக் வந்து அந்த ஊர் சைடு சாப்பாடு தான். இந்த சட்டி சோறுலாம் வரும்ல, நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி சிக்கனில் பிரட்டி போட்டு நல்லா ஒரு பாசுமதி ரைஸில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. I love this. கார மாதம்பட்டினே வருது வாயில அடிக்கடி. நல்லம்பட்டி ரைஸ். ஸோ இங்கே க்ரௌடுன்னு பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்காங்க நிறைய பேர். ஸோ வரும்போது காலியாக இருந்தது. இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். பாதியிலே வந்து செம்ம க்ரௌடு வந்துச்சு. ஸோ நீங்கள் வரணும்னா ஏர்லியராக வந்தீங்கன்னா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக சாப்பிட்டு போயிடலாம். இல்லைனா க்ரௌட் நிறைய வந்துகிட்டே இருக்கும். அதை வச்சு நம்ம வந்து சாப்பிட்டு இருந்து கோலா உருண்டை. ஸோ மட்டன் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த சின்ன ஒரு கோலா உருண்டை வாங்கியிருக்கோம். அடா பாவிங்களா, என்ன மாதிரி இருக்கு பாருங்க, உள்ள அப்படியே உடையுதுங்க, சாஃப்டாக இருக்குங்க. இது ஜீரகத்துலேருந்து அந்த மீட்டுலாம் அப்படியே தெரியுது பாருங்க. அப்படியே பாருங்க, பார்த்தீங்களா, இதுதான் மீட்டு தான் அப்படியே தெரியுது. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா அப்படியே சேர்த்து வச்சு இதை அப்படியே ஒரு பாலாக உடச்ச பாலை அப்படியே ரெடி பண்ணிட்டு அப்படியே போட்டுருவோமா. லைட்டாக ட்ரையாக இருக்குது. பட் அந்த மட்டனோட ஃப்ளேவர் நல்லா தெரியுது. அதை போட்டு ஜீரகம் அண்ட் அதர் இன்க்ரீடியன்ஸ் மசாலா ஃப்ளேவர்லாம் சூப்பராக இருக்குது. மீன் அந்த ஜீரகம் வந்து லைட்டாக கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. I feel good actually. லைட்டாக ட்ரையாக இருக்குது. ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் ஜூஸியாக இருந்ததுன்னா சூப்பராக வந்துருக்கும். ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னா இந்த நல்லம்பட்டி ரைஸ் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குது. ஜப்பான் சிக்கன் நல்லா இருக்குது. அண்ட் மெயினாக இந்த பிச்சு போட்ட காரக்கோழி சாப்பிடுங்க. ஸோ நான் சாப்பிட்ட எல்லா டிஷ்ஷுமே சூப்பராக இருந்தது. நான் என்ன பண்ணேன்னா அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்து பேலன்ஸ் உங்களுக்கு ஒரு சின்ன ரிவ்யூ கொடுக்குறேன். ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க.
ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு வந்துட்டேன். வெளியே வரும்போது தான் பார்த்தேன் ஹெவி க்ரௌடு. ஸோ உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். நீங்கள் வர்றீங்கன்னா ஒரு ஆஃப்டர் 12:30க்கு அப்புறம் 1 o'clock அப்புறம் வந்தீங்கன்னா வெயிட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஏன்னா அவ்வளோ க்ரௌட் இருக்குது. இப்போ நாங்கள் வரும்போது பார்த்தோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்துருங்க லஞ்சுக்கு. ஆஃப்டர் 1லாம் வந்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் மினிமம் வந்து வெயிட்டிங் பீரியட் இருக்குது. ஒருத்தங்க சாப்பிட சாப்பிட அப்படியே போகிற மாதிரி. ஏன்னா வந்து டோட்டலாக ஒரு 50 பேர் வரைக்கும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் பிளேஸ் இருக்குது. பட் ஃபுட்டு சொல்கிறீங்களா வேறு மாதிரி இருக்குது. நான் ஆக்சுவலி மீல்ஸ் ட்ரை பண்ண தான் வந்தேன். பட் அவங்க கொடுத்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஷ்லாம் சாப்பிட்டு நான் அப்படியே வந்து ஒரு மாதிரி அட்மையர் ஆகிட்டேன் இந்த பிளேஸுக்கு. ஸோ நீங்கள் ஃபேமிலியோட வந்து சாப்பிடணும்னா மஸ்ட்டாக இந்த பிளேஸ் வந்து சாப்பிட்டு பாருங்கள். நிறைய பேருக்கு தெரியும் Erode Amman Mess. So இந்த LOCATION வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன் அண்ட் கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துறேன். நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுறேங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. சீக்கிரமாக இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அண்ட் then Tata bye.